நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள் எதனா கிடைக்குமா? ஏன்னா கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொன்னால் கொஞ்சம் சற்று தாமதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம பதினோராம் அதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய இடைப்பெயர்ச்சி தான் இந்த ஐப்பசி மாதம். நம்ம ராசி உள்ளதா அவர் துளாராசியில் தான் இருப்பார். நீச்சகதி பெறுகின்ற காலம். இந்த நேரத்தில் சுபருடைய கிரகங்கள் எதனா பார்க்கப்பட்டிருந்தால் அந்த சுபத்தன்மையால் அவங்க வீரியத்தன்மை பெறுவாங்க, ஓரளவுக்கு மனமகிழ்ச்சியோடு இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ராசி நாதனையும் எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்து நீச்சகதி பெற்று சனி பகவானுடைய பார்வையை வாங்கியிருப்பார். நிறைய சங்கடத்தை சந்திக்கின்ற காலமும் இருக்கும், இதில் நன்மையை பெறுகின்ற காலமும் ஏற்படும். ஏன்னா ஒரு விதமான கொள்கை மட்டுமல்ல, இருவிதமான கொள்கை என்பது ஒவ்வொரு ராசிக்கும் உண்டு. எல்லாருக்கும் ஒரு விதமான வீடை கொடுக்கலையா, ரெண்டு வீடை கொடுத்துருக்காங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தை கொடுத்துருக்காரு புதனுக்கு, அதே ஆறாம் இடத்தையும் கொடுத்துருக்காரு. நோய் நொடி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் புதனுக்கு கொடுத்துருக்காரு. அப்போது அந்த இடம் இனம் சார்ந்த விஷயங்கள் என்று சொன்னால் புதனையே எல்லாம் கம்யூனிகேஷனாக எடுத்துக்கிறாங்க. அதனால தான் நம்ம இதில் ஹாஸ்பிட்டலில் கூட க்ரீன் சார்ந்த விஷயங்கள் நோய் நொடியை தீர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகின்ற அமைப்பாக அந்த green shirt, green sweater, green bed, இந்த மாதிரி விஷயங்கள், டாக்டர் அணுகின்ற பச்சை கலர் ட்ரெஸ், இதெல்லாம் நீங்கள் அதிலே தெரிஞ்சுக்கலாம், கவனிச்சுக்கலாம். அப்போ நம்மளுக்கு பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் நம்ம ராசி உள்ள பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற அமைப்பு. அப்போ சங்கடத்தை நாம் மனசுக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் பிரச்சனை தருகின்ற விஷயத்தை மட்டுமே நாம் எண்ணி பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதம் கொஞ்சம் டஃப்பாக கொடுக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. பதினைந்து தேதி இல்லை பதினேழு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடித்து கொண்டாலே போதுமானது. நூறு பர்சன்ட் உங்களுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு வருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். துளாராசிக்கு எப்பொழுதுமே நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இல்லை. காரணம் ஏழாம் இடம் அல்லவா? இந்த காற்று ராசி போல தான் அவங்களுடைய வாழ்க்கை திரும்பும். கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, கொஞ்ச நாள் பார்த்தா திடீர்னு பார்த்தா அவங்களுடைய மூமெண்ட்டெல்லாம் வேறமாக இருக்கும். உடல் பாகம் மட்டுமே இங்கே இருந்து கொண்டிருக்கும். அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு வேலை செய்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்குன்னா அந்த மனசுக்கு மட்டும்தான் நமக்கு தோணும். ஆனால் உடல் பாகம் இருந்து கொண்டு என்ன வேலைக்கு வேற்ற வேலைக்கு என்ன போகலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும் அல்லவா? இந்த நேரத்தில் உடல் சார்ந்த பிணி என்பது இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை ராசிநாதன் வாங்குறதால உடல் சுகம் என்பது இருக்காது. கண்டிப்பாக ஒன்று ஹாஸ்பிட்டலில் உடல் சார்ந்த விஷயத்தை இல்லையா வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய காலம் ஏற்படும். தயவு செய்து பொறுமை, அதாவது பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ராசியுள்ளே செவ்வாய் பகவான் வீற்றிருப்பது, அவரும் பதினோரு தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்ந்து ரெண்டாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் அங்கே குரு பகவான் உச்சம் பெற்று பார்வை பார்க்கும் பொழுதெல்லாம் செல்வங்கள் தானாக தேடி வரும். உங்கள் செலவீனங்களை கட்டுப்படுத்துகின்ற காலம் ஏற்பட போதுங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. துளாராசிக்காரங்களுக்கு திருமணம், திருமண வாய்ப்புகள், தொலைதூர நட்புக்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்ல, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. மன மகிழ்ச்சியோடு இருக்க போகிறேன்னு கூட சொல்லுவேன். இந்த பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க, வேறு வழியே கிடையாது. அவர் நீச்சகத்திலிருந்து சனி பகவானுடைய பார்வையிலிருந்து ராசிநாதனான் ராசிநாதன் நீண்டு விட்டாலே போதுமானது. அங்கே சூரியன் நீச்சகதி பெருத்திருந்தாலும் பரவாயில்லை. என்ன தாயார் உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. தாயாருக்கு நாம் ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய, ஏன்னா பத்தாம் அதிபதியாக தான் அவர் வர்றார். சந்திரன் பத்தாம் அதிபதியாக வர்றதால் அந்த இடத்துல குரு பகவானுடைய நம்மளுக்கு பகைப்பற்ற கிரகமாக இருந்தாலும் அவர் கொடுக்கின்ற ஒளி என்பது உண்டு.
தயவு செய்து நம்ம புரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை நல்லது கொடுக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தவே முடியாது. இந்த நேரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடைபெறப் போகுது என்பதுக்கு இதுவே முதல் உதாரணம். வண்டி வாகனங்கள் கிடைக்க போகுது, வாகனங்கள் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தொழில் வளர்ச்சி என்பது உண்டு, கண்டிப்பாக இருக்கும் சாமி. அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. இது வரைக்கும் சரியாக ஓடாத வேலை கூட நம்மளுக்கு ஓடுறதுக்கான காலம் எல்லாம் ஏற்பட போகுது. அந்த ஆறாம் இடம் புனிதமடைய போது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், தடையான விஷயங்களோட அதுவே நம்ம முன்னேற்ற பாதை எடுத்து செல்ல போகுது. ஒவ்வொரு விஷயம் திரும்ப நம்மளுக்கு கிடைக்குமா? இந்த காலமெல்லாம் நம்மளை ஜோசிகர்கிட்ட கேட்கறதுக்கான காலமெல்லாம் உருவாகும். திரும்பி திரும்பி இந்த வார்த்தையெல்லாம் கிடைக்குமா? இந்த வார்த்தை சுவாமி நான் நல்லா இருப்பேன்னா இந்த வார்த்தை சொல்கிறோமில்லை, அந்த வார்த்தை இனிமேல் கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். ஆனால் எனக்கு ஐப்பசி பதினேழு வரைக்கும் பொறுமையை கடைபிடித்தே தீர வேண்டும். நாம் இந்த நேரத்தில் பொறுமையாக தான் இருந்தாகணும் சாமி. நம்ம வாழ்க்கையில் நெறிமுறை சார்ந்த விஷயங்கள் எதுவும் கைகூடவில்லை. இந்த நேரத்தில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதில் தான் கடனில் மாட்டிகிட்டு இருக்கோம். கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் நாம் எப்பவுமே தொலைதூரம் என்று சொல்லக்கூடிய தொலைநோக்கு பார்வையில் தான் நாம் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த காலம் எப்பொழுதெல்லாம் நம்மளுக்கு டிப்ரெஷன்லேருந்து நாம் வெளியே வருவோம்னா, ஒரு ஐப்பசி பதினேழு தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து நம்ம பன்னெண்டாம் இடத்துல விரயத்திலேருந்து நாமே நிறைய விரயத்தை பண்ணிவிடுவோம். தேவையில்லாத விஷயத்தை பண்ணிவிடுவோம், தேவையில்லாத வார்த்தையை விட்டுடுவோம், இல்லை தேவையில்லாத பொருளை தொலைச்சிருவோம். இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதுமே காணப்படும். இதில் சில பேருக்கு வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் பதினேழு தேதிக்கு அப்புறம் ஏற்பட போகுது. வாகனங்கள் மட்டுமல்லையா, வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தரும். இந்த உறுதியோடு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இந்த ஐப்பசி மாதம் திருப்பு முனையாக அமையப்போகுது கூட சொல்லுவேன். ஐயா, பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றாலும் தொழிலில் பிரச்சனை தரும். எல்லாருமே பத்தில் குரு வந்தால் பிரச்சனை தரும். புதிய தொழிலை செய்வீங்க, அதில் பெரிய ஆர்வத்தை காட்டுவீங்க, பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை பெறுகின்ற காலம் எல்லாம் வருது. அவருடைய பார்வை புனிதமடைந்து உச்சம் பெறுகின்ற பார்வை தான் சொல்கிறது. உச்சம் பெற்ற பார்வை தான் குருவோட பார்வை. இந்த முறை உங்களுக்கு ஆளுமைத்தன்மையோட கிடைக்கக்கூடிய காலம். தொழிலில் ஒரு பேர், அரசியலில் ஒரு பேர் என்று சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எது எது க அதாவது நெளிவு சிலிவு சார்ந்த விஷயங்கள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரப்போகிறீங்க. மனமார்ந்த சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கிறதுக்கான காலம் ஐப்பசி பதினேழுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்கும். அது வரைக்கும் பொறுமையோடு தான் நாம் இருந்தே தீரணும். தொந்தரவு நிறைய இருக்கும், மன தொந்தரவு இருக்கும், உடல் தொந்தரவு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பாவனைகள், தேவையில்லாத எண்ணங்கள், மனிதனுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கான காலம் கூட தென்படும். ஒரு மைண்ட் செட்டிங் நம்மக்கிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த நேரம் தேவை துலா ராசிக்காரங்க. செல்வங்களும் வாரி வழங்கும் பதினேழு தேதிக்கு அப்புறம் அந்த செவ்வாய் இடம்பெயர்ந்து அவர் ஆட்சி பெறுகின்ற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்கள் வீட்லேயும் சரி சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருப்பது. அந்த கணவரின் உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கணவர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கணவர் சப்போர்ட் பண்ணி நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார்.
எல்லா நல்ல விஷயங்களும் இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை பகவானுடைய பார்வையாலையும் செவ்வாயுடைய பார்வையாலையும் புனிதமடைந்து உங்கள் வேலை வாய்ந்த சார்ந்த விஷயங்கள், வேலை வாய்ப்பில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், இவையெல்லாம் one by one one by one release ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஐயா, கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை ஒரு பதினேழு தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. அப்புறம் கல்வி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஐயா, நிறைய படிக்கிறேன், முன்னு முன்னுக்கு வர முடியல, படிப்பு ஞாபகம் வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறதெல்லாம் இனி நல்லதே கிடக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கவங்க இந்த ஒரு மாதம் பொறுத்து தான் தீரணும். ஏன்னா இந்த நேரத்தில் எதுவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நூறு பர்சன்ட் வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக ஐப்பசி மாதம் முழுவதும் காணக்கூடிய காலமாக பதினோராம் அதிபதி நம்ம ராசிக்குள்ளே இருப்பதும், பதினோராம் அதி பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பதும் இதெல்லாம் வெளியூர் பயணங்களை தோற்றுவிக்கும். இல்லை கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நம்மளை தொந்தரவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டே இருக்கும். தொந்தரவு தொந்தரவு சார்ந்த விஷயங்கள், மன தொந்தரவு, உடல் தொந்தரவு, இந்த பிணி என்று சொல்கிறோமில்ல, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் அந்த பதினேழு தேதி நிறைவு பெற்ற பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் வரத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வரவு வரவு சார்ந்த விஷயங்கள் முக்கியமாக தொழில் எடுத்து செய்ய முடியல சுவாமின்னு சொல்கிறோமில்ல, அந்த தொழில் எடுத்து திருப்பி செய்யறதுக்கான பாக்கியமெல்லாம் ஏற்படும். நல்ல முன்னேற்ற பாதையெல்லாம் வழி வகுக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன் நான். ஒரே வார்த்தை சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் வர்றதுக்கான காலம் என்று சொன்னால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசிக்கு அப்புறம் தான் நல்ல மாற்றங்கள் கொடுக்கறதுக்கான காலம். திடீர் வரவு, திடீர் திருமண வாய்ப்புகள், மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகன் உங்கள் ரெண்டாம் இடத்துல வரும்பொழுதே திருமண வாய்ப்புகள் தடையாக நின்றிருந்து, ஏங்க ஆரம்பத்தில் பார்த்துட்டு போனாருங்க, ஒன்றும் வரலைங்க, அதுக்கான ரிசல்ட்டே வரல, என்னன்னே தெரில, கிணத்துல போட்ட கல் மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ஏதோ ஒரு நல்ல செய்தி நம்ம இடத்துல வரும்னா கண்டிப்பாக வரும். அதுக்கான கூடுதல் அனுகூலத்தை பெறுகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இது வரைக்கும் இடைப்பட்டு இருந்து வந்த பிரச்சனை, இடைக்காலத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தொடர்பியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் துளாராசிக்காரங்க அந்த ஐப்பசி முடிவதற்குள்ள ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுத்து அவங்க தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிச்சிரும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையை தீர்த்துருவாங்க, பிஸ்னஸில் இருந்து வந்த பிரச்சனையை தீர்த்துருவாங்க, மனசில் ஏற்பட்டு வந்த குழப்பமான சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. தண்டனை பெறுகின்ற அமைப்பாக இருந்து வந்தவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய பார்வையால் அந்த தண்டனையும் புனிதமாக மாறுகின்ற காலம். இந்த ஒரு ஃப்ரீ மைண்டில் மன்னிக்கிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். அந்த நேரத்தில் திடீர்னு வந்து மன்னிச்சிட விடுங்க போங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம், ஏன்னா அந்த கிரகம் புனிதம் அடையக்கூடிய தன்மையெல்லாம் பெறும்போது இந்த நேரத்தில். இப்போ கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் தான் நான் எங்களால் கொடுக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்கறது எதனா சொன்னால் அப்படியே நடந்துருமான்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் என்பதில்லை. ஆனால் ஐம்பது பாகம் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமை பெறுகின்ற அமைப்பாக இந்த குரு பகவானுடைய உச்ச பார்வையால் சனி பகவானை புதிய புனிதமடை செய்ய போகிறார். அதனால் இரவு தூக்கம் என்பது கண்டிப்பாக இல்லாமல் இருந்தவங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு இரவு தூக்கம் என்பது இருக்கும். திருமண பந்தம் என்பது இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பந்தம், பெண் பிள்ளையாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் எல்லாமே கொடுப்பனத்துக்கு கைக்கு வராமல் இருக்குது சுவாமி, எதுவுமே கையில் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ தை தேடி வருகின்ற அமைப்பாகவும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள், ஒளி வீசங்கள், அதாவது ஒளி வெள்ளங்கள் வருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். ஐயா நல்ல செயல்கள் வரப்போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல செயல்கள், நல்ல மாற்றங்கள் வருகின்ற காலம் என்று சொன்னால் அதை மிகைப்படுத்த முடியாது. ஆனால் இந்த பை ஐப்பசி பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து தான் தீரணும். ஒவ்வொரு நல்ல விஷயம் வருதுன்னா கொஞ்சம் இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் பிரேக்கப் இருக்க தான் செய்யும். முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாமும் எப்பவுமே கிடைச்சிருமானா கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் இப்போ ஜோசிகார் சொல்கிறாருன்னா அவருக்கு எல்லாருமே கால் பண்ணுறாங்களா, எல்லாருமே வீடியோ பார்த்துடுறாங்களா? ஏதோ ஒரு சில பேருக்கு அது ஜாக்பாட்டாக இருக்குது, சில பேருக்கு ஒரு முன்னும் பின்னும் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்குது. எதையும் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம் என்று சொல்கிறோமில்ல, நாமும் இதை சொல்ல வேண்டிய காலத்தில் சொல்லி தான் தீரணும். இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஐயா எனக்கு அப்போ நல்ல நேரம் வருதுன்னா அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணலாம் கூட, என் வேலையை நான் செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாமே கொடுப்பான் இறைவன். நீங்கள் அதை செஞ்சான்னு கேட்பான்றல, நீங்கள் அந்த கதவை தட்டுருக்க நே திறக்கிற நேரத்தில் நாம் இருக்கணும். முதல்ல அங்கே சொர்க்க வாசல் திறக்குதுன்னா நம்மளுக்கு சொர்க்க வாசல் திறக்கிறதுக்கு முன்னே நாம் அங்கே இருக்கணும். அப்போ திறந்தாதான் நாம் முன்னாடியே போக முடியும். எதையும் அனுகூலத்தோடு நாம் எதிர்பார்க்கின்ற காலம். யாரும் நூறு ஆண்டுகள் வாழ போகிறதில்லை, இருந்தாலும் இந்த காலத்தை நாம் ஏற்படுத்தி செஞ்சு தான் ஆகணும். அவரவர் கர்ம வினைக்கேற்போற்றும் நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். இந்த முறை துலா ராசிக்கு இந்த ஐப்பசி கடந்த பிறகு ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் வாழ்வியல் மாற்றம், குடுப்பனை எல்லாமே கிடைக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த பேடான விஷயம் கூட இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய துன்பம் கூட சில விஷயங்கள் நல்லதுக்காகன்னு என்று கூட எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய துன்பம் கூட இது நன்மைக்காக, உங்கள் குடும்ப ஒற்றுமைக்காக அப்படின்னு கூட இது எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் ஏற்பட போகுது நல்ல விஷயங்கள் ஏற்படும் ஐயா. சில பேருக்கு தலை பிரச்சனை, காலில் பிரச்சனை, காலில் அடிபடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான காலம். தொந்தரவான விஷயங்கள், மன தொந்தரவு எப்பொழுதுமே இருந்துக்கணும். நான் முன்னுக்கு வந்துருவேனா என்ன பண்ணுவேன், நான் கீழே விழுந்துருவேனா, இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதுமே மனசில் ஓடிட்டுருக்கு. ஏன் இந்த விஷயத்தோடு நாம் கடைபிடிக்கிறோன்னா, நம் மனதிலும் சரி, நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சரி அவ்வாறு தான் இருக்குது. மனிதனின் தேவை எப்பொழுதுமே பூர்த்தி செய்யணும் பூர்த்தி செய்யணும் தான் அச்சீவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கான். இறை நாட்டத்தோட இறைவனுடைய பால் நம் என் நம்பிக்கை வைக்கின்ற காலத்தோடு தான் அந்த முருகப்பெருமான இறுக்கமாக அவன் திருவடியை பிடிச்சி. நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிற ஒரே வார்த்தை, எந்த ராசியாக இருக்கட்டும், இந்த முருகப்பெருமான் திருவடியை இறுதியாக இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நலிவாக இருந்தாலும் சரி அவர் மீட்டெடுப்பார். திட்டினா கூட கொடுப்பாருங்க. அவள் தாங்க ஒரே வார்த்தை சொல்ல, தமிழிலே திட்டு, தமிழிலே திட்டினால் முருகன் வரம் அளிப்பான் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அந்த தமிழுக்கே உரியது. வேற எந்த தெய்வத்தும் கிடையாது. கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே. ஏன் இந்த வார்த்தை சொல்கிறாங்க? அந்த கணபதியை வேண்டி முருகப்பெருமான அந்த கலியுக தெய்வத்தை நீங்கள் வேண்டணும்னா முருகப்பெருமானை வணங்கிங்க. ரெண்டு பேருமே வணங்கி, விநாயகப் பெருமானம் முருகப்பெருமானை வணங்கி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களா? விநாயகப் பெருமானை முருகப்பெருமானை கை நிறைய பிடிச்சிங்க.
அவர் இறுக்கமாக பிடிச்சிங்க. எப்போ சென்றாலும் எங்கு சென்றாலும் அவன் இறை நினைப்போட வாழுங்கள். இந்த பதினேழு தேதி கூட சாதாரணமாக கடந்து போயிடலாம். முருகனுடைய திருவருள் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த துன்பமும் கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இறைவன் முருகப்பெருமானே தெய்வம் தெய்வம் தெய்வம். நான் எந்த ராசியாக இருந்தாலும் நான் ஒரே வார்த்தை தான் சொல்லுவேன். எத்தனை பேர் சொல்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. முருகனை எவன் ஒருவன் நாம் பிடித்து கொள்கின்றோமோ அவன் அவன் வம்சத்தை வாழ வைப்போம். நம்ம வம்சத்தையே வாழ வைப்போம். எவன் முருகனை நாம் தெய்வமாக வழிபட்டு அவனுக்கு அடிமையாக இருந்தால் முருகன் உங்கள் வம்சத்துக்கு அடிமையாக இருந்து சேவை செய்யக்கூடிய காலமெல்லாம் ஏற்படும். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சரவணபவ ஓம் சரவணபவ எழுதி வாருங்கள் ஐயா. வேறு எதுவுமே தேவையில்லை, பரிகாரமே தேவையில்லை. நூறு பர்சன்ட் எதுவுமே நீங்கள் உங்களுக்கு செயல்படுத்த செய் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் முதல்ல இதை செய்யுங்க. தன் தலையணைக்கு கீழே வச்சுங்க. முதல்ல நோட்டு ஒரு பேனா வச்சுங்க. எழுந்த உடனே நீங்கள் பல் துலங்க உங்களை எதுவுமே சொல்லலை. ஓம் சரவணபவ எழுதி வாருங்க. உங்கள் நூற்றி எட்டு முறை எழுதிட்டு நீங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் இறைவனுடைய செயல், இதுதான் இறைவனுடைய பற்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். அதே போல் படுக்கறைக்கு வரமா எடுத்து கட கட கடை நூற்றி எட்டு முறை எழுதிடு. ஒரு நாளைக்கு இரண்டு முறை நூற்றி எட்டு முறை சரவணபவ எழுதி தான் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் நீங்கள் உயர்ந்து செல்லுகின்றீர்கள் என்று பாருங்கள். எழுத்து தாங்க, எழுத்து இயக்கமே நம்மளுக்கு ஒரு முறைக்கு சொல்வதும் ஒரு முறை பதினாறு முறை சொல்லுகின்ற மந்திரத்தை ஒரு முறை எழுதுக்கான சமம் ஓம் சரவணபவ எழுதி தான் பாருங்கள். துளாராசிக்காரங்களுக்கு இது ஒரு விடிவு காலமாக அமையும். இது வரைக்கும் சொல்லலை, இப்போ சொல்கிறேன் ஐயா, இது வரைக்கும் சொல்லலை நான் யாருக்கும். அதனால் இந்த முறை சொல்லுகின்ற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் வரணும்னா இந்த சரவணபவ மந்திரத்தை எழுத ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஐப்பசி ஒரு பதினேழு பதினெட்டு தேதி வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள், உடல் உபாதைகள் இருக்கும். வேலைகள் குறைபாடாக இருக்கிற மாதிரி தெரியும். எல்லாமே நிலுவையிலே போட்டாமல் இருக்கும். கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். எல்லாமே ஒரு சுற்று சூழ்நிலையே நம்மளுக்கு சரியில்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஏதோ முடக்கி போட்டாமல் இருக்கும். அப்புறம்தான் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய தன்மை ஒவ்வொரு நாளும் விடைபெறும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் வேலையும் பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ஐப்பசி நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனையும் தருகின்ற மாதம் என்று சொல்லலாம். நல்லா இருக்குதுங்க, குட் டைம் the start நவுன்னு கூட சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயமோ குழந்தையோ குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். பரிபூர்ணமான உங்கள் வாழ்க்கையில் எது எது மைனஸாக இருந்ததோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக இந்த ஐப்பசி மாதம் உங்களை ஏற்புடைய காலமாக மாற்றும். நல்லது மட்டுமே நடக்கும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். ஒரே வார்த்தை சொல்ல, நல்லது மட்டுமே நம்மளுக்கு துளாராசிக்காரங்களுக்கு நடக்கும். திடீர் செல்வங்கள் வந்து சேரும். நிறைய பேர் அந்த லாட்ரி சீட்டு யோகம் எல்லாம் நிற்பாங்க. அந்த பம்பர் லாட்ரி இதெல்லாம் அடிக்குமா அடிக்கும். இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அதனுடைய துவக்கமாக மறுவழியில் எதனா ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான செல்வம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் இது வரைக்கும் இருந்த மந்தமான நிலைமையெல்லாம் மாறி வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடல் சார்ந்த பிரச்சனையெல்லாம் தீரும். மனசார்ந்த பிரச்சனையெல்லாம் தீரும். கல்வி சார்ந்த பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நூறு பர்சன்ட் நம்ம வாழ்க்கையில் ஒரு தெளிவான பாதையை நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் ஐப்பசி பதினேழு தேதிக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் நெறிமுறை என்று சொல்லக்கூடிய நாம் இதுக்குள்ளே தான் வாழணுன்ற முதல்ல கோட்பாட்டுக்குள்ளே வந்துடுவீங்க நீங்கள். நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் ஐப்பசி மாதம் உங்களை நிறைவு செய்யக்கூடிய மாதமாக மாறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.